கட்சி கொடியை அறிவித்த முதல் நாளே பிரச்சனையும் ஆரம்பமாயிருச்சு. விஜய் அவர்கள் ரொம்பவே நொந்து போயிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடியை இன்று காலை அறிமுகப்படுத்தியிருக்காரு அந்த கட்சியோட தலைவர் நடிகர் விஜய் அவர்கள். இந்த கட்சியோட பிரச்சார பாடலையும் வெளியிட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் நோக்கில் தயாராகி வராங்க விஜய் அவருடைய தவெக கட்சின்னு சொல்லலாம். செப்டம்பர் மாதம் இறுதியில விக்கிரவாண்டியில தனது முதல் அரசியல் மாநாட்டை நடத்த இருக்காங்களாம். மாநாட்டுல கட்சியோட கொள்கை, சின்னம் எல்லாமே வெளியாகும்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு முன்னாடியே இப்ப கட்சியோட கொடியை வந்துட்டு அறிமுகப்படுத்தி இருக்காங்க. அந்த வகையில இப்ப அந்த கொடி சர்ச்சையில சிக்கியிருக்கு. சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்துடன் கூடிய இந்த கொடியின் நடுவில் வாகை மலர் மற்றும் இரண்டு யானையோட படங்களும் இடம்பெற்றிருக்கு. இதுல யானை வந்து பகுஜன் சமாஜ் கட்சியோட தேர்தல் சின்னம் அப்படிங்கறதுனால அந்த கட்சி வந்து ரொம்ப கோவப்பட்டு போயிருக்காங்க. தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சியோட சின்னமான யானை படத்தை அதுல பயன்படுத்தி இருக்காங்க. தேர்தல் விதிப்படி இது ரொம்ப தவறானது. உடனடியா விஜய் அவருடைய கட்சியோட கொடியில இருக்க யானை படத்தை நீக்கணும், இல்லனா தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நாங்க ஒரு புகார் மனுவை வந்துட்டு கொடுப்போம், அது மட்டும் இல்லாம வழக்கும் தொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சி தான் இதை பத்தி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த மாதம் தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு நடைபெற இருக்கு. யானை சின்னம் பயன்படுத்தப்பட்டால் தேசிய தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நாங்க புகார் மனு அளித்து சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் அப்படின்னு இந்த கட்சி வந்து சொல்லியிருக்காங்க. இதனால கட்சி கொடி பறக்க விட்ட சில மணி நேரங்கள்ல இது சர்ச்சையானதுனால எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சியாகி இருக்காங்க. விஜய் அவர்களுடைய படம் வரும்போதும் நிறைய சர்ச்சை, இப்ப கட்சியில கொடியை வந்து அறிமுகப்படுத்தும் போதும் இந்த சர்ச்சையா? கண்டிப்பா எத்தனை சர்ச்சை எத்தனை பிரச்சனை வந்தாலும் இவர் கடந்து வருவாரு. இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, இதையும் கடந்து போவோம், கண்டிப்பா இதுக்கு சீக்கிரமா ஏதாவது முடிவெடுப்பாங்க அப்படின்னு எல்லாம் கூட இப்ப அவரு வாழ்த்தையும் அவருக்கு ஆதரவு தெரிவிச்சும் அவரோட ரசிகர்களும் நிர்வாகிகளும் இப்ப நிறைய கருத்துக்களை பதிவிச்சுக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க.